நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களை பற்றி தொடர்ந்து ஐம்பது மணி நேரம் பேசி உலக சாதனை படைச்சிருக்காரு ஆர்ஜே விக்னேஷ்காந்த். இவருடைய இந்த ஐம்பது மணி நேர லைவ் ப்ரோக்ராம் வந்து இப்போது சிறப்பாக முடிஞ்சிருக்கு. அவரை வந்து எல்லாருமே வாழ்த்திட்டு இருக்காங்க. நிறைய திரை பிரபலங்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் பக்கமாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய நடிகர்கள், டைரக்டர்ஸ், அப்புறம் பத்திரிகையாளர்கள், ஆர்ஜே, விஜே அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தாங்க. நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள், தலைவரை பற்றிய சம்பவங்களை எல்லாருமே பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆர்ஜே விக்னேஷ்காந்தும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டார். ரொம்பவே சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு இந்த நிகழ்ச்சி. கே எஸ் ரவிக்குமார்லேருந்து டிஜே ஞானவேல் வரையும் நிறைய டைரக்டர்ஸ் வந்து தலைவரை பற்றி பேசியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக நடத்தி முடித்து உலக சாதனை படைத்த ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்களுக்கு தலைவரோட ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.